வணக்கம். ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். வியூவர்ஸ் தான் எனக்கு கண்டென்ட்டை தரா. பாருங்க, அவருக்கு பூர்வீக சொத்து பொள்ளாச்சி பக்கத்துலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தார். 1 ஏக்கர் இடம், பக்கத்துலேயே கொஞ்சம் விவசாயம் வச்சுட்டு இருக்காரு. 1 ஏக்கர்லேயே வீடும் இருக்குது. அது பூர்வீக சொத்து. அவர் ஒரே புள்ள. அவர் ஸ்லோப் வந்து வெஸ்ட் பக்கமாக இருக்குது. ரொம்ப ஸ்லோப் இல்லை, கொஞ்சமாக மழை பெஞ்சால் ஜலம்லாம் வெஸ்ட்டில் போகிற மாதிரி இருக்குது. ஈஸ்ட்டில் கொஞ்சம் ரைஸ் ஆகிருக்கு. இப்போது வீடு அதில் கட்டிகிட்டு இருக்கா. அம்மா மட்டும்தான் இருக்கா, அப்பா இல்லை போல் இருக்கா அவருக்கு. இப்போ அவர் தான், அவர் கல்யாணம் ஆனவர். யாரோ ஜோசியர் என்ன சொல்லிட்டாரா, நீ இங்கே இருக்காதே, வெஸ்ட் பக்கம் சாஞ்சமனை ஆகவே ஆகாது, காலி பண்ணிட்டு போயிடுன்ட்டார். என்ன எங்கே போவார்? என்ன கவனிச்சுக்கோங்க. இப்போது நம்ம இந்தியாவில் 3 பக்கமும் கடல், தெற்க கடல், மேற்க கடல். நம்ம எங்கேருந்து காலி பண்ணின்னு போகிறது? அதனால் அதில் நம்ம எப்படி வாஸ்து அமைச்சிக்கணும்னு பார்க்கணுமே தவிர, இங்கே ஸ்லோப் இருக்குது அங்கே ஸ்லோப் இருக்குன்னா குடுத்தமே பண்ண முடியாது. அப்படி பார்க்கக்கூடாது. இப்போ பாம்பே சிட்டி இருக்குது, அங்கே வெரி ரிச் பீப்புள், பில்லியனர்ஸ் ஒரே ரோட்டில் இருக்கா. கரெக்டாக பில்லியனர்ஸ்னு பார்க்க போனால் அந்த பெட்டர் ரோடு, நெப்பென்சி ரோடு, அந்த ஏரியாவில் தான். ஸ்லோப் எங்கன்னா டுவர்ட்ஸ் வெஸ்ட்டு தான், Arabian Sea. They're doing well. அது எப்படி? அவளுக்கு ஒரு சாஸ்திரம், நமக்கு ஒரு சாஸ்திரமா? அப்படிலாம் இருக்க முடியாது. அதனால் அதெல்லாம் காலி பண்ண போகணுன்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணுறா. சரி, இனிமேல் புதுசாக எதனா வாங்காத இருந்தால் பரவாயில்ல, ஏற்கனவே பூர்வீகம் என்ன அவர் நீ காலி பண்ணிட்டு போய்டுனா அவர் அந்த வீடு அங்கே தான் வீடு கட்டணும். வீடு பழைய வீடு ஆகிடுத்து, ஏற்கனவே இருக்கிறது, இப்போ அதை விற்றுட்டு போயிடுன்றா. நல்ல விலையும் போகலை விற்கணுன்னா அவர் ஏதோ கிராமத்தை சார்ந்த இடத்துல இருக்கார். அதனால் வாஸ்து எப்படி பார்க்கணுன்றது பாருங்க. என்ன பண்ணுவா அவர்? அதனால் மனுஷால் குழப்பிடக்கூடாது. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், வாஸ்து பார்க்குறவாளுக்கும் லட்சணம் வேணும். நம்ம கண்டதை பேசிடலாம், எல்லாத்தையும் சொல்லிடலாம். இன்னும் 24 மணி நேரம் இருக்க போகிறவா அவா கன்ஃபியூஸ் ஆகிடும், குழம்பிடும். என்ன முடியுமோ அதுதானே பேசணும். எல்லாத்தையும் நீ காலி பண்ணிட்டு போயிட்டுனா எங்கே போவா? காலி பண்ணிட்டு எப்படி போக முடியும்? புதுசாக பார்த்தா எல்லாமே தப்பாக தெரியும்.
அப்படி சொல்லக்கூடாது. அதனால் இந்த வீடியோ மூலிமா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்ட வரைக்கும் சொல்கிறேன். யாருன்னா பேசணுன்னா என்கிட்ட பேசலாம். ஸ்லோப் இருக்கிற மேனையா, அதாவது தெற்க மேற்கு ஸ்லோப் இருக்கா, சரி, அதில் வாஸ்து எப்படி அமைக்கணுமோ அமைச்சிக்குங்கோ. மேக்ஸிமம் எப்படி பண்ண முடியுமோ பண்ணுங்கோ, க்ஷேமமாகவே இருப்போம். 100க்கு 100 மார்க் வாங்க முடியாது, ஃபெயில் ஆகிடாத 50-60 மார்க் வாங்கிறதுக்கு என்னவோ அதை பண்ணுங்கோ, நன்னாவே இருக்கும். வணக்கம்.